அம்மா என்ன பண்ணுற?
கடுகை தாளித்து கொட்டுறேன்.
ஓகே.
கடுகு தாளித்து கொட்டிட்டு
ம்.
இந்த உளுத்தம்பருப்பு, சீரம் எல்லாத்தையும் வறுத்துக்க போகிறேன்.
ம். ஓகே.
வறுத்துட்டு
ம்.
கடுகு வெடிச்சதும் ஜீரம் எல்லாத்தையும் போட்டு வறுக்கிறேன். அடுத்தது பச்சை மிளகா, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு அதுக்கப்புறம்
இப்போ
தக்காளி போடுறேன். தக்காளி ஒரு சுருள் வதங்கினதும் உருளைக்கிழங்கையும் போட்டு தக்காளியும் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதும் புடலங்காய், பச்சை பயிர், பச்சை பயிரையும் போட்டுட்டு கொஞ்சம் வதங்கினதும் புடலங்காயும் போட்டு இதெல்லாம் கொஞ்ச நேரம் 2 நிமிஷம் பெரட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பாலக்கு கீரையை போடணும். பாலக்கீரை போட்டு
சப்பாத்தியும் பக்கத்தில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போது பாலக்கீரையை இப்போ போடுறாங்க.
கீரையை போட்டுமா பாலக்கீரையை போடுறேன். இந்த கீரையெல்லாம் கொஞ்சம் வதங்கினதும்
சப்பாத்திக்கு யம்மி டேஸ்டி சப்ஜி பண்ணிகிட்ருக்காங்க. உருளைக்கிழங்கு, பாலக், புடலங்காய், ஸ்ப்ரவுட்ஸ், தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு இதில் வந்து வேர்க்கடலையும் உடச்ச கடலையும் நல்லா வந்து பொடி பண்ணி வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்காங்க பீனட்ஸு.
வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கேன்.
இப்போது தேவையான மிளகாப்பொடி, தனி மிளகாப்பொடி இல்லை, சாம்பார் பொடி தான் போடுறாங்க. கொஞ்சம் தேவையான மஞ்சள் பொடி வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க.
சால்ட்டு. கொஞ்சம் இதெல்லாம் நல்லா வதக்கணும்.
இதெல்லாம் நல்லா சுருளை வதக்கிட்டு வேகிறதுக்கு வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா பதமாக வெந்ததுக்கு அப்புறமா மேலே வந்து அந்த பீனட் உடச்ச கடலையை தூவி விட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியை அதில் அப்படியே சேர்த்தோன்னா சூப்பரான சப்ஜி ரெடி. சப்பாத்தியை வந்து நல்லா நெய்யில் போட்டு வாட்டி எடுத்துட்டு சப்பாத்தி வித் சப்ஜி செம்ம காம்பினேஷனாக இருக்கும். மழையாக இருக்குது, வேணுன்றவா கர்ட் யூஸ் பண்ணலாம், வேணான்னா கர்ட் யூஸ் பண்ண வேண்டாம். Yummy tasty combination.
எங்கே இந்த இது மூடுறது?
இது கருவேப்பிலையும் போட்டாச்சு. நல்லா சுருளை ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு பாருங்க.
இங்கேயும் வச்சுருக்கீங்க கட்டியா.
இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் நல்லா பீனட்டையும் உடச்ச கடலையும் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் ஆட் பண்ணி விட்டுட்டு இல்லை கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்து வச்சுட்டு இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு ஃபியூ மினிட்ஸ் இருந்தாவே அது நல்லா இதோட சப்பாத்தியை வந்து ஒரு சப்பாத்தியும் வந்து
என்னாச்சு?
நல்ல நெய்யில்
அம்மா இன்னைக்கு என்ன தணிகை?
இன்றைக்கி தணிகை வரும் அபிஷேக். உனக்கு சுட சுட சப்பாத்தியும் பாலக்கும் பண்ணிட்டுருக்கோம். சப்பாத்தியும் உனக்கு நெய்யில் வாட்டின்னு இருக்கோம். இப்போ வந்து இதை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் அப்லோட் பண்ணுறோம், எல்லோரும் பாருங்க.